ஒரு வசனத்தை வாசிக்கலாம். ஏசாயா 40ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம். ஏசாயா 40:29. சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பெலன் கொடுத்து சத்துவமில்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். ஹல்லேலூயா. சோர்ந்து போகிறவனுக்கு நம்ம சொல்லலாமா? சோர்ந்து போகிற எனக்கு அவர் பெலன் கொடுத்து சத்துவமில்லாத எனக்கு அவர் சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். எல்லாரும் வாய்களை திறந்து இந்த வசனத்தை வாசிக்கலாமா? ஸ்கிரீன்ல கூட போட்டிருக்கிறாங்க. சோர்ந்து போகிற எனக்கு அவர் பெலன் கொடுத்து சத்துவமில்லாத எனக்கு அவர் சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். சோர்ந்து போயிருக்கிறீங்க போல இருக்கே, சத்தமே வரல. ஒரு முறை சத்தமா வாசிக்கலாமா விசுவாசத்தோடு? சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பெலன் கொடுத்து சத்துவமில்லாத எனக்கு அவர் பலத்தை சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்றைக்கு நம்ம சோர்ந்து போய் வந்திருக்கலாம். பலவிதமான போராட்டங்கள், கஷ்டங்கள், தோல்விகள், எதிர்மறையான சூழ்நிலைகள். ஆனா ஆண்டவர் நம்மளை பலப்படுத்த போகிறார். நம்ம திருப்பிக் கொள்ளலாமா? 2 நாளாகமம் 20ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். எங்கள் தேவனே, அவர்களை நீர் நியாயம் தீர்க்க மாட்டீரோ? எங்களுக்கு விரோதமாக வந்த இந்த ஏராளமான கூட்டத்திற்கு முன்பாக நிற்க எங்களுக்கு பலன் இல்லை. நாங்கள் செய்ய வேண்டியது இன்னதென்று எங்களுக்கு தெரியவில்லை. ஆகையால் எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறது என்றான். ஹல்லேலூயா. யோசபாத்துக்கு விரோதமாக எல்லா பக்கத்திலும் ஒரு நெருக்கம், எல்லா சூழ்நிலையிலும் ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலை. நீங்க கூட சொல்லலாம், குடும்பத்தாரால கஷ்டப்படுகிறேன், பிள்ளைகளால கஷ்டப்படுகிறேன், கணவரால கஷ்டப்படுகிறேன், எல்லா சூழ்நிலையிலும் நெருக்கம் என்று சொல்லலாம். இங்க யோசபாத் சொல்லுகிறார், எங்களுக்கு விரோதமாக ஏராளமான கூட்டத்திற்கு முன்பாக நிற்க பலன் இல்லை. நீங்க கூட அப்படி சொல்லலாம், என்ன செய்யறதுன்னு தெரியாம எதிர்ப்புகள் மத்தியில நிற்க எனக்கு பலன் இல்லைன்னு சொல்லலாம். ஏராளமான கூட்டங்கள் சொல்லலாம், ஒரு பிரச்சனை இல்லை, ஒன்றன் பின் ஒன்றன் நிறைய பிரச்சனைகள் இருக்குதுன்னு சொல்லலாம். நீங்க சொல்லலாம், நான் தனியா நிற்கிறேன். யோசபாத்துக்கு விரோதமாக 3 ராஜாக்கள் வந்தாங்க. நீங்கள் குடும்பத்துல நீங்க ஒரே நபரா இருந்து காரியங்களை, பிரச்சனைகளை நீங்க சந்தித்து கொண்டிருக்கலாம். யோசபாத் கேட்கிறாரு, ஆண்டவரே நாங்கள் என்ன செய்வது? இன்னைக்கு ஆண்டவரிடத்துல நம்ம கேட்கலாமா, என்ன செய்வது? யோசபாத்துக்கு வந்த பதில் என்ன தெரியுமா? வாசிக்கலாம் 22ஆம் வசனம்.
அவர்கள் பாடி துதி செய்ய தொடங்கின போது யூதாவுக்கும் விரோதமாய் வந்த பதிவிருந்த அம்மோன் புத்திரரையும் மோவா புத்திரரையும் சேயீர் மலதேசத்தாரையும் ஒருவருக்கு விரோதமாய் ஒருவர் கர்த்தர் எழும்ப பண்ணினதினால் அவர்கள் வெட்டுண்டு விழுந்தார்கள். ஹல்லேலூயா. ஒரு பிரச்சனை மாத்திரம் ஆண்டவர் தீர்க்கல, எல்லா பிரச்சனைகளிலும் விடுதலை தந்தார். இன்னைக்கு ஆண்டவரிடத்துல சொல்லலாம், ஆண்டவரே எங்களுக்கு நிற்க பலன் இல்லை, எதிர்த்து போராட பலன் இல்லை. சொல்லலாமா? கண்களை மூடி கரங்களை உயர்த்தி, ஆண்டவரே காலையிலிருந்து எங்களை பலப்படுத்துகிறவர் நீர் என்பதை உறுதி செய்து கொண்டே இருக்கிறீர் அப்பா. உங்களை மாத்திரம் நம்பி இருக்கிறோம். யோசபாத் ஆண்டவரை மாத்திரம் நம்பி இருந்தார். ஹல்லேலூயா. வேதத்துல வாசிக்கிறோம், சிலர் ரதங்களை குறித்தும் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார்கள், நாங்களோ எங்கள் தேவனாகிய கர்த்தரை குறித்தே மேன்மை பாராட்டுகிறோம். அவர்கள் முறிந்து விழுந்தார்கள், நாங்களோ எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம். விசுவாசிக்கிறீங்களா? எழுந்து நிற்போம். நிற்க பலன் இல்லை. ஆனா இன்னைக்கு ஆண்டவரிடத்துல சொல்லுங்க, ஆண்டவரை நிற்க பலன் இல்லை, இந்த போராட்டங்களை சந்திக்க எனக்கு பலன் இல்லை, இந்த போராட்டங்களை எதிர்த்து போராட எனக்கு பலன் இல்லை, நீர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. யோசபாத் துதித்தான். இன்றைக்கு நம்ம துதிக்கலாமா? ஒரு 2 நிமிஷம், ஆண்டவரே எனக்கு பலன் தர போகிறீங்க, இந்த போராட்டத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம் சொல்லுங்க. நீங்க நிற்கிற அந்த சூழ்நிலைக்காக ஸ்தோத்திரம் சொல்லுவீங்களா? அப்பா இந்த பிரச்சனைக்காக ஸ்தோத்திரம், நீர் எங்களை நடத்துகிற இந்த வழிக்காக உமக்கு நன்றி. ஆண்டவர் நம்மளை வழியிலே விட்டு விடுகிற தேவன் அல்ல. இன்றைக்கு உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். அவர் பலன் தருவார், எதிர்த்து போராட பலன் தருவார், ஜெயிக்க பலன் தருவார். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் மாத்திரம் சொல்லுங்க. யோசபாத் துதித்து ஆண்டவரை துதி செய்ய தொடங்கின பொழுதே ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்ய போதுமானவராயிருக்கிறார். துதிப்பீங்களா? என்ன போராட்டமா இருந்தாலும், கடனா ஆண்டவருக்கு சொல்லுங்க, ஆண்டவரே இந்த கடனை மேற்கொள்ள முடியல, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நீர் எங்களுக்கு மேற்கொள்ள கிருபை செய்ய போகிறீர். திருமண தடைகள் ஸ்தோத்திரம், இந்த பாதைக்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். குழந்தை பாக்கியம் இல்ல, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே நீர் என்னை தலை நிமிர செய்கிறவர், அற்புதங்களை செய்ய போகிறீர், அற்புதங்களை செய்ய போகிறீர், உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா உம்மை நோக்கி பார்க்கிறோம், நிற்க பலன் இல்லை, எதிர்த்து போராட பலன் இல்லை, ஆனால் உம்மையே நம்பி இருக்கிறோம். நீர் எங்களை பலப்படுத்துவீர், நீர் சகாயர், யாக்கோபின் தேவன் எங்களுக்கு உயர்ந்த அடைக்கலமாயிருக்கிறீர். உம்மையே நாங்கள் நம்பி இருக்கிறோம், வெட்கப்பட்டு போக விட மாட்டீங்க. இந்த ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
என் கேடகம் நீரே, மகிமையும் நீரே, தலை நிமிர செய்பவர் கேடகம் நீரே,
மகிமையும் நீரே, தலை நிமிர
செய்பவர் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே, தலை நிமிர
செய்பவர் நீரே,
ஆமென், தலை நிமிர
செய்பவர் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே.
எதிரிகள் எவ்வளவாய், எதிரிகள் எவ்வளவாய் பெருகிவிட்டன, எதிர்த்தெழுவோர் எத்தனையாய் மிகுந்து விட்டன. எதிரிகள் எவ்வளவாய் பெருகிவிட்டன,
எதிர்த்தெழுவோர் எத்தனை.
எல்லாரும் சொல்லுங்க. ஆனாலும் சோர்ந்து போவதில்லை, தளர்ந்து விடுவதில்லை, சோர்ந்து போவதில்லை,
தளர்ந்து விடுவதில்லை.
தகப்பன், தகப்பன் நீர் தாங்குகிறீர், என்னை தள்ளாட விட மாட்டீர். தகப்பன் நீர் தாங்குகிறீர்,
தகப்பன் நீர் தாங்குகிறீர், என்னை தள்ளாட விட மாட்டீர்.
என் கேடகம், என் கேடகம் நீரே, மகிமையும் நீரே, தலை நிமிர
செய்பவர் நீரே.
கேடகம் நீரே, மகிமையும் நீரே,
தலை நிமிர
செய்பவர் நீரே, தலை நிமிர செய்பவர். நல்ல கரங்களை தட்டி சொல்லுங்க, தலை நிமிர்ந்து நடக்க பண்ணுவார் செய்பவர் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே.
நிமிர தலை நிமிர
ஆமென். யோசபாத்துக்கும் தளர்ந்து போகிற ஒரு சூழ்நிலை. யோசபாத் பயந்தான் என்று பார்க்கிறோம். நமக்கு நிற்க கூடாம என்ன செய்வோம், விழுந்துருவோமோ என்ற பயம் ஒருவேளை இருக்கலாம். தொடர்ந்து துதி செய்து கொண்டே இருங்க, நிச்சயமாக ஆண்டவர் பலப்படுத்துவார்.